நேயர்களே வணக்கம். நிலவில் சந்திரயான் த்ரீ தரையிறங்கிய சிவசக்தி புள்ளி என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது முன்னூற்றி எழுபது கோடி ஆண்டுகள் பழமையானது இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நிலவில் சந்திரயான் மூன்று தரையிறங்கிய சிவசக்தி புள்ளி முன்னூற்றி எழுபது கோடி ஆண்டுகள் பழமையானது என்று இஸ்ரோ விஞ்ஞானிகளின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நிலவில் தென் துருவத்தில் எந்த நாடுகளுமே இறங்காத இடத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ அனுப்பிய சந்திரயான் மூன்று விண்கலம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி வெற்றிகரமாக தரையிறங்கிய பதிமூணு நாட்கள் நிலவில் பல முக்கிய ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு சாதனை படைத்தது. நிலவின் தென் துருவத்தில் விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறங்கிய முதல் நாடு என்ற பெருமையை இந்தியா தனது சந்திரயான் மூன்று திட்டம் மூலம் பெற்றது. நிலவில் சந்திரயான் மூன்று தரையிறங்கிய இடத்திற்கு சிவசக்தி புள்ளி என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெயரிட்டார். சந்திரயான் மூன்று விண்கலம் நிலவில் தரையிறங்கிய இடம் முன்னூற்றி எழுபது கோடி, அதாவது மூன்று புள்ளி ஏழு பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று விஞ்ஞானிகள் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. பூமியில் முதன் முதலாக நுண்ணுயிர் தோன்றியதும் முன்னூற்றி எழுபது கோடி ஆண்டுகளுக்கு முன்புதான் என விஞ்ஞானிகள் ஏற்கனவே கண்டறிந்து உள்ளனர். இது நிலவுக்கும் பூமிக்குமான வரலாற்று தொடர்பு குறித்து பல்வேறு முக்கியமான தரவுகளையும் பெற்றுள்ளது. சந்திரயான் மூன்று விண்கலம் நிலவில் தரையிறங்கிய இடத்தின் முதல் வரைபடம் மூலம் இந்த தகவல் வெளி கொண்டு வரப்பட்டுள்ளது. கரடு முரடாக உள்ள பகுதி, சமவெளி பகுதி, ஓரளவுக்கு சமவெளியாக உள்ள பகுதி என மூன்று வெவ்வேறு தன்மைகள் கொண்ட நிலப்பரப்புகளை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்தனர். இதில் ஓரளவுக்கு சமவெளியாக உள்ள பகுதியில்தான் சந்திரயான் மூன்று தரையிறங்கிய இடமான சிவசக்தி புள்ளி உள்ளது. சந்திரயான் மூன்று தரையிறங்கிய இடத்திற்கு பதினாலு கிலோமீட்டர் தெற்கே ஐநூற்றி நாற்பது மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு புதிய பள்ளம் கண்டுபிடிக்கப்பட்டது. சிறிய பாறை துண்டுகள் மேற்கு பக்கத்தில் அமைந்திருந்தன. அவை அருகில் உள்ள பத்து மீட்டர் அகலமுள்ள பள்ளத்தில் இருந்து தோன்றியிருக்கலாம் என்றும் ஆராய்ச்சியில் தெரிய வந்துள்ளது. இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை கூறும்போது, நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் மூன்று தரை இறங்கியதே மிக பெரும் சாதனைதான். தற்போது அதைவிட ரீதியில் அப்பகுதி பழமையானது என கண்டறியப்பட்டுள்ளது. பூமியுடன் நிலவு எவ்வளவு நெருக்கமாக உள்ளது என்பதை அறிய இந்த கண்டுபிடிப்பு உதவுகின்றது. இந்த கண்டுபிடிப்பு மிக முக்கியமானது, மதிப்புமிக்கது என்றார். அகமதாபாத்தில் உள்ள இஸ்ரோவின் இயற் இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வாளர் விஞ்ஞானிகள் இந்த ஆய்வை மேற்கொண்டனர். நிலவில் சந்திரயான் மூன்று விண்கலம் தரையிறங்கிய இடத்தில் நில அமைப்பால் மற்றும் நில அடுக்கு ஆகியவற்றை ஆராய்ந்தனர். இஸ்ரோ விஞ்ஞானிகளின் மேம்பட்ட இமேஜிங் கருவிகளை பயன்படுத்தி நிலவின் பள்ளங்கள் மற்றும் பாறை அமைப்புகளை தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர். இஸ்ரோ விஞ்ஞானிகள் இதை கூறியிருக்கிறார்கள். ஆகையால் இந்த வெற்றி என்பது நமக்கு இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். இதைத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிவசக்தி புள்ளி என்று பெயரிட்டார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.